Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு எங்களுடைய அன்பான உறவுகளாக மாறிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த நாட்டில் என்னதாங்க நடக்குது? இந்த நாட்டில் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கிற இளம் யுவதிகள் இளைஞர்களுக்கு என்னதான் நடக்குது? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் இந்த நாட்டில் இருக்கிற கஷ்டம், அதாவது குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை இல்லாத ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி மாதா மாதம் துன்புறுத்தப்பட்டு பல வேதனைகளுக்குள்ளாகி சம்பளம் அனுப்புறாங்க. இருந்தாலும் உயிர்கள் பலிக்கடா வாக்கப்படுவது ரொம்பவே வேதனைக்குரியது. அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. வேறொரு நாட்டுக்கு அனுப்புறதா சொல்லி இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்பி அந்த இளம் யுவதியினுடைய உயிர் வந்து மாய்க்கப்பட்டிருக்கிறது. தூக்கில் தொங்கிய நிலையில் அவங்க சடலமா மீட்கப்பட்டது நடந்திருக்கிறது. இந்த விஷயத்தை தான் இன்றைய Lanka Loop உங்களோடு ஆராய போது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி, ஹம்பாந்தோட்டை சேர்ந்த இரண்டு இளம் பெண்கள்ல ஒருத்தர் தான் தூக்கில தொங்கிய நிலையில இப்போ மீட்கப்பட்டிருக்காங்க. தன்னுடைய உயிரையும் இழந்திருக்காங்க. ரெண்டு பேருல இளைய சகோதரி தான் தற்போது இந்த உலகத்தை விட்டே பிரிஞ்சு போயிட்டாங்க. மத்தவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஓமான் நாட்டுல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு பெண்களும் இப்படி கஷ்டப்படுறதுக்கு பிரதான சூத்திரதாரி ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலகத்துல பணிபுரியக்கூடிய ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேருமே கட்டாயத்தின் பேரில் தான் ஓமான் நாட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. முதல்ல இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் இந்த ரெண்டு பேருமே துபாய் நாட்டுல அற்புதமான வேலை இருக்கு அப்படின்னு நம்ப வச்சு கழுத்தறுத்து இப்போ ஓமான் நாட்டுக்கு கொண்டு போய் ஒரு இளம் யுவதியினுடைய உழைக்கக்கூடிய ஒரு இளம் யுவதியினுடைய நம்பிக்கையும் இல்லாதொழித்து அவங்களுடைய உயிரையும் இழக்க செய்த ஒரு முக்கியமான சூத்திரதாரியாக இனங்காணப்பட்டிருக்கார். உயிரிழந்த இளம் யுவதிக்கு வயது இருபத்தி இரண்டு. இருபத்தி நான்காம் தொகுதி அவங்க ஓமான் நாட்டுல தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா தற்கொலை செஞ்சதுக்கு காரணம் ரொம்பவே விரக்தியான நிலைமை. அங்கே பலவந்தமாக அவங்க வேலை செய்யறதுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்க, துன்புறுத்தப்பட்டிருக்காங்க, அடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த இளம் யுவதியினுடைய பெற்றோரும் தற்போது போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு சகோதரி தூக்கிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாங்க. இன்னொருத்தர் தற்போது கட்டாயப்படுத்தப்பட்டு ஓமான் நாட்டுல இப்போ ஒரு ரூம்ல அடைக்கப்பட்டதாகவே சொல்லப்படுது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல இது சம்பந்தமா முறைப்பாடு கொடுத்தாலும் உரிய முறைப்பாட்டை அங்க இருக்கக்கூடிய யாருமே ஏற்கல. ரெண்டு பேரையுமே நாங்க இலங்கைக்கு கொண்டு வரணும் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா எட்டு லட்சம் தேவை அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொன்னதாகவும் பெற்றோர் சொல்றாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக வெளியுறவு அமைச்சர்ட்டையும் புகார் அளிச்சிருக்காங்க. ஆனா இந்த புகார் ஏதோ ஒரு வகையில அந்த மாவட்ட செயலகத்துல பணிபுரியக்கூடிய அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் அந்த இளம் யுவதிகளினுடைய வீட்டுக்கு போய் அச்சுறுத்தி இருக்காரு. ரெண்டு பேரும் இப்போ அந்த இடத்துல இல்ல, துன்புறுத்தப்படல. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக வேறு இடத்துக்கு பாதுகாப்பா நான் கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லி கதையை அழுப்பி இருக்காரு. இவர் சாதாரண ஒரு மனிதனே கிடையாது. அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, துபாய், ஓமான், பஹ்ரைன் போன்ற நாடுகளுக்கு மனித கடத்தல்ல ஈடுபடுறவர், அப்படியான ஒரு பெண்களாத்தான் இந்த பெண்களையும் அவர் கடத்தி இருக்கார் அப்படின்னு பிரதேச மக்களும் சொல்றாங்க.
இருபத்தி நான்கு வயதான மூத்த மகளை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோரும் தற்போது வெளி விவகார அமைச்சிட்ட கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு இளம் பெண்ணினுடைய விரக்தி காரணமாக, வேலை கிடைக்காத காரணமாக, வேலை கட்டாயப்படுத்தப்பட்டதன் காரணமாக இழக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு இளம் யுவதியையும் இழந்துவிடக் கூடாது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.